குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நாம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசகா விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம வந்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு வந்து guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே ஒன்றாம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் வந்து இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். பொறுமையும் நிதானமும் கடின உழைப்பையும் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இன்றைய வைகாசி மாதம் ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ராசிநாதன் உங்களுக்கு தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேச ராசியிலே இருக்கிறார். ஸோ அயன சயன போகம் மற்றும் விரயஸ்தானத்திலே உங்களுக்கு ராசிநாதன் இருப்பது பொதுவாக சுக்கிரனுக்கு அந்த வீடு பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னாலும் அது ஒரு நல்ல நிலை தான். ஏன்னா அவர் பெரிய மறைவுலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஆடம்பரம், ஆடை ஆபரண சேர்க்கை, போகம் மற்றும் சுகஸ்தானத்து இதில் உங்களுக்கு பங்கமாக வைக்க மாட்டார். ஏன்னா சுபரோட இன்னொரு சுபரோட இணைவு இணைவு பெறுகிறார். பஞ்சமாதிபதி உங்களுடைய ராசிநாதன் ஆன சுக்கிரனும் பஞ்சமாதிபதியாகிய புதனும் சேர்க்கை பெற்று அந்த விரயஸ்தானத்தில் இருப்பது புத்திரர் வழியில் நிறைய கொஞ்சம் விரயம் ஏற்படலாம். அதே போல் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மேலும் உங்களுக்கு ராசியிலேயே உங்களுக்கு இயற்கை சுபரான குரு இருக்கிறார். அவரே உங்களுக்கு அட்டமாதிபதியும் லாபாதிபதியும் ஆவார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதி சூரியனும் அங்கே இணைவு பெறுவது ஒரு நல்ல நிலை. ஏன்னா குரு சூரியன் காம்பினேஷன் உங்களுக்கு பொதுவாக எல்லா ராசினருக்குமே குரு காம்பினேஷன், குருவும் சூரியன் காம்பினேஷன் மிகவும் சிறப்பான நிலையை ஏற்படுத்தும். பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசு அரசு சம்மந்தப்பட்ட வழிகளில் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் ஜீவனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி உங்களுக்கு சனியாக வருகிறார். அவர் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்திலே மூலத்திரிகோண வலுவும் அடைகிறார். நல்ல வலிமையோடும் இருக்கிறார். ஸோ அவரும் அங்கே இருப்பது உங்களுக்கு தொழிலில் நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வாசி வைகாசி மாதம் அப்படிங்கிறதே உங்களுக்கு செல்லும் சிறப்பை தரும். ரெண்டாவது உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி இவங்கெல்லாம் பெறக்கூடிய பலம் நன்றாகவே இருக்குது. உங்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதி வைகாசி மாத தொடக்கத்திலே லாபஸ்தானத்திலே இருக்கிறார். ஸோ கலத்திரத்து வழியில் உங்கள் கணவனாக இருந்து இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும், அவர்கள் வழியில் வரக்கூடிய அவர்கள் வழி உறவுகள் உங்களுக்கு அனுசரணமான நிலையை உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க மூலம் ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வகையிலும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கும். அவர்கள் ஒரு வைகாசி இருபதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது இருபது அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திற்கு தொடர்பு கொள்ளும்போது ஸோ அவங்க மூலம் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்களுக்கு இடையே சில பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதன் மூலம் செலவுகளும் ஏற்படும். அந்த செலவு சுப செலவாகவும் இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு மிகுந்த ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. ஒரு பொதுவாக மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள் இவங்களுக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்தி காலங்களில் உங்களோட ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த கோச்சார பலன் ஓரளவுக்கு தான் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். உங்களோட ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் அதுவும் அனுசரணையான ஒரு நிலை இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைவாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கும். சும்மானா இருக்க மாட்டான், ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ரிஷப ராசிக்கு பார்த்திங்க அப்படின்னா உபஜயஸ்தானங்களில் இயற்கை பாவர்களான அங்கே உங்களுக்கு கேது இருக்கிறார். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் ராகுவோடு இணைவு பெற்றிருக்கிறார். ரெண்டாவது சனியும் உங்களுக்கு நூறு உபஜயஸ்தானமான பத்துலேயும் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு தான். ஸோ கெட்டவன் கெட்டிடு கிட்டிடு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கெட்டவன் கெ கெடலை, சரியான ஒரு இதில் நல்ல ஒரு ஸ்தானத்தில் தான் அமர்ந்து ஒரு நல்ல ஒரு ஜீவனத்தை கொடுக்குறாங்க. உங்களுக்கு கஷ்டமான பலனை ஏற்படுவதற்கு பதிலாக நல்ல பலன்களை கொடுப்பதற்கு இந்த வைகாசி மாதம் எடுத்து வைத்தாலும் கொடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இதில் எடுத்து வச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய கொடுக்குற மாதிரியான பாக்கியத்தை உங்களுக்கு பாக்கியாதிபதி கொடுப்பார். மேலும் அங்கே உங்களுக்கு அந்த செவ்வாய் கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாயும் அங்கே இருப்பது அங்கேருந்து உங்களோட தனஸ்தானத்தையும் பார்க்குறார். ஸோ அங்கே பொருளாதார முன்னேற்ற இதில் கொஞ்சம் அப்பப்போ உங்களுக்கு தடங்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ சத்துருக்கள் அந்த மாதிரி நோய் தொந்தரவு இந்த மாதிரிலாம் வரும்பொழுது உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம இது பண்ணிக்கணும். சின்ன கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதும், உங்களுக்கு நோய்கள் குணமாவதற்கான சூழ்நிலையும் உண்டு. இது பொதுவாக இல்லத்தரசிகளுக்கு ஏற்றம் மிகுந்த காலமாகவே இருக்கும். கணவன் மனைவி ஏற்றம் மிகுந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு என்பதை சொல்லிக்கொள்கிறேன்.